இலங்கையில் 2000 ஆண்டுகளின் முற்பகுதியில் உள்நாட்டுப் போருடன் தொடர்புடைய போர்க்குற்றங்கள் பற்றிய குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் இங்கிலாந்தின் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவினர் தமது விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல்களை கொண்டவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடைபெற்று வரும் பயங்கரவாத எதிர்ப்பு விசாரணையின் ஒரு பகுதியாக இங்கிலாந்தை தளமாக கொண்ட இரண்டாவது நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து இக்கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கொமாண்டர் டொமினிக் மர்ஃபி தெரிவித்துள்ளார். தமது விசாரணையின் ஒரு பகுதியாக தற்போது 2 பேரை கைது செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்த மிக கடுமையான குற்றங்களை விசாரிக்கும் அதிகாரிகளின் முன்னேற்ற செயற்பாடுகளின் அடையாளமாக இது கருதப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். அனைத்து தீவிரமான வழக்குகளைப் போலவே வழக்கை தொடர்ந்து கட்டமைக்க முடிந்தவரை நேரில் பார்த்த சாட்சியங்கள் தேவை. இலங்கையில் உள்நாட்டு போரின் போது நடந்த இச்சம்பவங்கள் குறித்து இதுவரை தெரிவிக்கப்படாத தகவல்களை கொண்டிருப்பவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் இங்கிலாந்து போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். விசாரணைக்கு உதவக்கூடிய நேரடி தகவல்களை கொண்டிருக்கும் எவரிடமிருந்தும், குறிப்பாக 2000 ஆண்டுகளின் முற்பகுதியில் இலங்கையில் வாழ்ந்தவர்கள் அல்லது அந்த நேரத்தில் இலங்கையில் வசித்த உறவினர்கள் அல்லது நண்பர்களை கொண்டிருந்தவர்கள் இந்த தகவலை வழங்கலாம் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தகவலை வழங்க போர்க்குற்றங்கள் குழுவிற்கு நேரடியாக மின்னஞ்சல் அனுப்ப முடியும் எனவும் அல்லது 0440800789321 என்ற இலக்கங்களின் மூலம் போலீசாரை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற சட்டத்தின் கீழ் குற்றம் புரிந்ததாக சந்தேகத்தின் பேரில் 2023ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதியன்று தெற்கு லண்டனில் உள்ள முகவரியில் 60 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் இவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். 2001ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற அரசியல் பேரணியின் போது 2 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் குற்றங்கள் தொடர்பாகவே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். 2000 ஆண்டு ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் 48 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். குறித்த 2 சம்பவங்களும் 2017ஆம் ஆண்டு பயங்கரவாத தடுப்பு போர்க்குற்றங்கள் குழுவிற்கு செய்யப்பட்ட குற்றங்கள் எனவும் இக்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாகவும் இங்கிலாந்து போலீசார் தெரிவித்துள்ளனர்.